Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் நல்லா ஒரு அரை கிலோக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஆறு வரமிளகா வந்து சுடுதண்ணியில் ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரையும் நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி தட்டு போட்டு மூடி நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டாச்சு. இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை மட்டும் தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த சிக்கன்லேயே வந்து ஊற்றிடலாம். நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து ஊற்றிடுங்க. இப்போ இது இந்த பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தயிர் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பிரியாணிக்கு போட வேண்டிய கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு நான் இதுலேயே சேர்த்துக்கிறேன். தனித்தனியாக நம்ம மசாலாங்க பிரியாணிக்கு சேர்க்காம இதுலேயே சேர்த்து எல்லாத்தையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே இதுவும் வந்து நல்லா நமக்கு ஊறி சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவுக்கு நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்து அதையும் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஒரு கால் ஹவர் ஊறி இருக்குது. இப்போ வதங்க வதங்கி நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி ரெடி ஆகிறதுக்குள்ளே இன்னொரு கால் ஹவர் ஊறிடும். நல்லா நமக்கு வெந்து கிடைக்கும். இதில் வந்து நல்லா சின்ன சைஸ் லெமனாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் லெமனாக இருந்தால் ஆஃப் போதும். நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால ஒரு லெமன் வந்து எடுத்துக்கிறேன். இதையும் இதுலேயே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் எதுலேயுமே வந்து மசாலா இப்போ பிரியாணிக்கு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, எல்லாத்தையுமே இதிலே சேர்த்தாச்சு. உப்பு, மிளகா, அப்புறம் வந்து நம்ம தயிரும் சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு, கரம் மசாலா சேர்த்தாச்சு, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது அப்படியே வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு வதக்கி ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது ஊறிட்டுருக்கு, அரிசியும் ஊறிட்டுருக்கு. தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு மூணு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா வந்து நாலு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் மட்டும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம கரம் மசாலா வந்து ஹோம்மேடு கரம் மசாலா சேர்த்துருக்கோம். அது நல்லா ஸ்பைஸியாக நமக்கு சூப்பராகவே இருக்கும். அதனால் நான் வந்து எந்த ஸ்பைசி ஐட்டமும் சேர்க்கலை. டைரெக்டாக வந்து வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கோல்டன் ப்ரௌன் வரணும். வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ தான் அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மிளகாவோட சேர்த்தே கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நான் வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது. நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்கிறதுனால நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட சேர்த்து அரைக்கல, மிளகாவை மட்டும் வந்து ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இது நல்லா ப்ரௌனிஷாக வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கனில் வந்து மசாலாலாம் சேர்த்தேன், இஞ்சி பூண்டு மட்டும் சேர்க்கல. நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக லைட்டாக ஸ்லோலியே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம் தீ வந்து வச்சுட்டு நல்லா வதக்கிட்டே வந்து நம்ம புதினாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துப்போம். க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்க்கும் போது பிரியாணி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா புதினாவும் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி புதினா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த இந்த சிக்கன் நல்லா ஊறி இருக்கு பாருங்க, இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே மசாலாவோட அப்படியே வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலேயே வந்து சிக்கன் அந்த மசாலாவோட நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை அளந்து ஊற்றிடலாம். நம்ம அளந்து ஊற்றிட்டு இதை நல்லா வந்து தள தளன்னு கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த இந்த அரிசியை தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி. நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருந்தேன், ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இது கரெக்டான அளவு. இது நல்லா கொதிச்ச உடனே ஸ்லோ பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் வத்துற ஸ்டேஜில் நம்ம எப்பவும் போடுற மாதிரி டம் ப்ராசஸ் போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஆம்பூர் பிரியாணி ஸ்பெஷலே வந்து சீரக சம்பா ரைஸ் தான். பாஸ்மதி ரைஸை விட சீரக சம்பா ரைஸில் தான் ஆம்பூர் பிரியாணி ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கவங்க ஏற்கனவே வந்து ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது வந்து நல்லா வந்து கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், தண்ணி வற்றி வரும்போது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான நம்மளோட ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் செம்ம டேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு, அதுவும் சிக் சீரக சம்பா ரைஸில் இந்த மாதிரி ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.